இன்றைய தருணம் கூட எனக்கு கேட்டுட்டு வந்தீங்க வரும்போது கொஞ்சம் கவலையா இருக்குது.
எனக்கு தானே தெரியல அப்படி.
ஓ என்னையா அப்படியே இந்த கேட்டை திறந்து வந்தோன்னு டக்குன்னு ஒரு கவலையை தான் வந்தது உள்ளது.
ஓ ஏன் தான் வந்து அப்படி இல்லை தானே, கொஞ்சம் கலகலப்பான அண்டைக்கும் இதுல
கலகலப்பும் தான் வந்து பார்க்குறீங்க.
இது ஆகாய தாமரை.
ஓ இது வந்து பாருங்க, நாங்கள் ஒரு 4 கண்டு தான் வந்து இந்த மாலையில தான் வச்சிருக்கிறோம்.
இது என்ன பாசி போல வளருது வடிவா இருக்கு. இந்த தான் பாக்குறேன் நான்.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இதை கண்ட உடனே நான் வேண்டிட்டேன்.
இது என்ன இது காய் போல வருது என்ன வடிவா இருக்கு.
இந்த இலையும் வந்து இந்த கலர்.
அது இதுவும் அப்படித்தான் நல்ல வடிவா வளரும். அப்படியே செடி மாதிரி கிணக்கவா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சாரு
இந்த எங்க நிக்கிறேன் பார்த்தீங்கன்னா எங்கட சாரு அக்காவிட்ட நிக்கிறேன். அது பார்க்கவே தெரியும் எல்லாருக்குமே.
கண்டிப்பா மற்ற குடிபுரல் முடிஞ்சு இன்றைய தான் வந்திருக்குங்க. ஏன்னா
ஓ இன்றைய தான் வந்து நடந்து வந்திருக்கிறோம். அதுவும் அது
ஓ நடந்து அதை என்ன சொன்ன ஹாஸ்பிட்டலால் அழைத்த என்னை விட்ட ரிசல்ட்டின் படி என்ன நடக்க சொல்லி.
அழைப்பு. அதாவது வந்து இந்த டைமில் வந்து கொஞ்சம் கூட நடந்து தெரியட்டுமா, மற்றது கொஞ்சம் கூட வேலைகள் செய்தால் நல்ல மனு சொன்னிச்சுனோம். அப்போ சரின்னு சொல்லி போட்டு இன்றைய பின்னேரம் வந்து சாரு அக்கா விட்ட குடிபுரலை கழிச்சு இன்றைய தான் வந்திருக்கிறேன். அப்போ வந்ததில் சாரு அக்கா வந்து கடைக்கும் கூட்டி கொண்டு போய் கடையில் சோட்ரிசும் வாங்கி கொண்டு வந்து வீட்டை வந்து டீயும் வச்சு குடிப்போம்னு கூட்டிகிட்டு வந்திருக்கிறா.
இன்றைய தான் நாங்கள் தனிமையில் இருந்த நீங்கள்
தனிமையில இனி மகன போகிறோம்.
அதாவது வந்து இங்கே வந்து டீ போட்டு சோற்று எல்லாம் வந்து நாங்கள் இங்கே சாப்பிட போகிறோம். நாங்களா இன்னும் வந்து குடிவுதலுக்கு அப்புறம் இங்கே ஒரு சமையல் ஒன்றும் செய்யலை. அது கண்டிப்பாக சுபாஷ் ரெட்டுமே. இன்றைய தருணம் கூட எனக்கு கேட்டுட்டு வந்தீங்க வரும்போது கொஞ்சம் கவலையாக இருக்குது.
எனக்கு தானே தெரியல அப்படி.
ஓ என்னையா அப்படியே இந்த கேட்டை திறந்து வந்தோன்னு டக்குன்னு ஒரு கவலையை தான் வந்தது உள்ளத்துல.
ஓ ஏனண்டா அந்த விரிச்சு ஓடி போயிருக்குது அதறியா தானே.
ஓ அப்படித்தான் அப்படித்தான்.
ஏன்டா ஒரு இல்லையல்லோ.
நான் சுவாச கூட வந்து ரெண்டு மணி இங்கே வீட்டை வீடியோ எல்லாம் எடுத்துருக்கிறோம்.
ஓ
அப்போ கூட தெரியல. நான் இன்றைக்கு வரைக்கும் அப்போ அவர் வந்தால் தான் எல்லாம் கலகலப்படும்.
ஓ சொல்ல உண்மைதானோ?
சுபாஷ் வந்தால் தான். ஏன்னா நான் கேட்டு அந்த வாரம் எனக்கு ஒரு கவலையாக இருக்குது.
அது உண்மைதான். இல்லை அந்த ஃபீல் தான் எனக்கும் இருந்தேன்.
எல்லாம் வெறிச்சோடி இருந்த
எனக்கே நான் திடீரெண்டு வரைக்க அப்படி என்னென்னு சொல்ல அப்படி வரைக்க ஒரு அமைதியாகவும் சரியான இது ஒன்றும் இல்லாம இரு.
அமைதியாகவும் சரியானோ கவலையாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நான் அதை மனசில் நினச்சி பண்ண வந்தது
இப்போ சுபாஷ் அவர் தான் வந்து அப்படி இல்லை தானே, கொஞ்சம் கலகலப்பான அண்டைக்கும் இதில் வந்து இப்படி டான்ஸ் ஆடினவர் நிறைய பேர் சொல்லி இந்த நல்லா இருந்தேன்.
கலகலப்பும் பரதநாட்டியமான நல்லா இருந்துன்னு சொன்ன அப்புறம் இப்போ இனிமேல் தான் வீடியோக்களுக்கு ஒரு ஆட்டம் போட போகிறாராம்.
மீன் முடக்கிற சாரு அக்கா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமா?
சரி அது நடவாத அவர் தான் செய்வேன்.
அதில் கமெண்ட்ஸ் வந்தது.
அப்போ என்னுடைய கேர் ஸ்டைல் என்ன மாதிரி இருக்குது?
உண்மையாகவே இந்த கேஸ்ட் நல்லா இருக்கு. ஏனண்டா இப்படி வேணும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இப்படி பின்னி காட்டி பழக்கம் இல்லை தான், நிறையா இப்படி குழச்சி குழச்சி விட்டதே அது நல்லா இருக்கு.
பாப்போம்.
உண்மையா எங்க நல்லா இருக்கு.
நீவா
எதிர்காலத்தில் நான் ஸ்டவலை செய்யக்கூடலாம்னு தோண சொல்ல மாட்டேன், இப்படி சொல்ல மாட்டேன்.
இப்படியா
ஏனண்டா எனக்கு இந்த குழச்சி விடுறது ஐட்டமே சரி வராது.
அப்படியா சரி வராது.
எனக்கு எங்கே போனாலும் என்னத்துக்கு இதனாலும் தலை வந்து முடி வந்து எனக்கு பின்னி கட்டணும். அது பழகிட்டது.
அப்படியே
பார்ப்போம், சில வேலை சொல்லல அது என்ன எப்படி இருந்தா இப்படி ஆகிட்டா.
வெட்டிங் பண்ணக்க முன்னம் சாரு அக்காவை வந்து சரியான வித்தியாசம் வசந்த் அடிக்கடி சொல்றது தெரியுமா?
அடிக்கடி சொல்றேன். என்ன சொல்றது, என்னத்துக்காக
என்ன ஏன் சொல்றது, என்னது சொல்றது? வந்து போன் எடுத்து ஒரு போட்டோ எடுத்தா காணுவான், விட்டுட்டு ஓடிடுவாவா.
ஓடிடுவேன்
இப்ப என்ன மாதிரி தன் சனலை வந்து கொண்டு இருக்கிறாவா.
கொண்டு இழுக்கிறனோ?
ஓ நல்லா செய்யறான்ற சொல்லுது, அப்படியே நல்லா கதைக்கிறாவாம்.
ஆ
ஆக்கள் இட மனசுல வந்து இடம் பிடிச்சிட்டாவாம் சாரு அக்கா. உண்மையா நான் எதுக்கா வீடியோ காண்டு சொல்லல சொன்னவா உண்மையா.
ஆ
மற்ற இந்த மீன் தொட்டிக்க வச்சு இது என்ன தண்ணி தொட்டிக்க
தண்ணி தடாதுங்க. குட்டிமா என்ன செய்யறான்னு பாருங்க. என்ன செய்யறீங்க குட்டிமா?
குட்டிமாக்கு இங்க வரணும் விருப்பம் எனக்கு.
தண்ணி தொடாம இல்லை பிள்ளைய பிடிக்கும். இது என்ன ஆகாய தாமரை போட்டதுக்கு அப்புறம் இந்த தான் வந்து பாக்குறீங்க இருக்கும்.
இது ஆகாய தாமரை,
ஓ இது வந்து பாருங்க, நாங்க ஒரு 4 கண்டு தான் வந்து இந்த வேலையில தான் வச்சிருக்கிறோம்.
இது என்ன பாசி போல வளருது வடிவா இருக்கு. தான் பாக்குறேன் நான்.
இங்க பாருங்க ஒரு குட்டி போட்டிருக்குது ஒன்று. இங்க இங்க இங்கம்மா பாருங்க கொஞ்சம் பாத்தீங்களா?
அங்க குட்டி போட்டுட்டேனா?
இது அப்படியே ஒன்று ஒன்றா தண்டி வேறும் அப்படியே.
ஓ
அடுத்தது மற்றது இது ஏ மற்றது
மற்றதும் குட்டி போட்டு அங்கே மற்றது.
குட்டி போட்டு வளரும் போல இருக்கு என்ன அப்ப.
ஓகே இங்க பாத்தீங்களா? ஓ இந்த இப்படிதான் வளர்ற.
ஓ
இங்க பாருங்க, நாங்க வந்து கொண்டு வரைக்கும் இப்படியா இங்க இன்னொன்று போட்டு இங்க இன்னொன்று அது.
அட குட்டி இருந்துட்டு ஆனா நல்லா இருக்கும்
ஓ இதுக்கு இப்ப இதுல வச்ச நாடு இனிமே நாங்க மீன் விடலாம்.
மீனா.
ஓ இனிமே மீன் விடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஏன்னா கொஞ்சம் இதா இருக்குமோ, நல்லா இருக்கா உண்மையா.
நல்லா இருக்கு. நான் என்னத்தை தான் இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு உள்ளத்துல ஒரு கவலையா இருக்குது.
ஓ சாரு அதாவது வந்து அதான ரொம்ப மிஸ் பண்றா அக்கா, சாரு அக்கா. ஏன்னா நிறைய நாள் ஒன்றா இருந்துட்டு திடீரென்று அவர் இன்றைக்கு ஹெல்பிங் வீடியோன்னு சொல்லி வெளியில போனா அப்புறம் என்ன
ஓ அதுவும் உண்டு கண்டிப்பா. அதாவது வீட்டு நான் வேலை திட்டம் தொடங்கிய நாள்ல இருந்து 4 மாசம்.
இப்போ கடைசியா எத்தனை மாசம் மட்டும் இங்கே நிக்கிறாருல்ல. அப்ப அப்படித்தான் இருக்கும்.
அதனாடி இங்க புங்க மரம் வேண்டிய கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
இது என்ன இது புங்க மரம் என்ன மரம்?
புங்க மரம் வேண்டிக்கு வந்து நல்ல என்ன சொல்லுவாங்கல்ல, குடியில அப்படியே வளர்ந்து நல்ல நிழல் தரக்கூடிய மரமா. அப்ப இதை வந்து swiss ல இருக்கிறாங்க, நாங்க வீடியோ போட்டது வேண்டிக்கு வந்தாண்டு அவர் சொல்லியிருந்தார், சர்ச்சில் கோயில் வழியை தான் இந்த மரம் வைக்கிறது, வீட்டுல வைக்கக்கூடாது, பேய் மரமா.
ஏ மரமாமோ?
ஓ ஜெயந்திமா அப்படி சொன்னோடனே பாக்குது.
ஆனா சில பேர் பெரியாக்கள் சொன்னா கேட்கணும். வேண்டாம் உண்மை எங்களுக்கும் அதை தெரியாதானே.
அது சொன்னதும் பெரிய அங்கிள் தான் சொன்னவ. நான் சொன்னேன் இந்த ஒரு கண்டு கூட இங்க வைக்கவே கூடாது வீட்டுல இருந்து.
தெரியாதானே. இல்ல அப்படி என்ன வைக்க கூடாது. வீட்டுக்கே ஏன் தரித்திரமானதில்ல கொண்டு வருவான்.
ஓ கொண்டு வருவான்னு சொல்லி, அதுவும் என்ன சொல்ற பேய் மரம்னு சொன்னோன்னு இவ்வளவு பயமா இருக்கும்.
அதுவும் புது வீடா இருந்தா அம்மால
அப்ப அந்த நாடு எனக்கு சொல்லி போட்டு வைக்கவே பண்ணான்னா அப்ப இவருக்கு டைம் இல்லாத நாடு இனிமே கொண்டு வெளியில அமைப்பு போயிட்டார்.
வெளியில
அது மட்டும் இல்லை, இன்றைய தருணம் ஆளுங்க போயிட்டான்னு சொன்னா அவருடைய பெண்டிங்ல விட்டுருந்தாங்க வேலை திட்டங்க இன்றையில இருந்து ஹெல்பிங் வீடியோ எல்லாமே ஆரம்பமாகுது.
ஹெல்பிங் வீடியோ என்ன?
இன்றைக்கும் வந்து ஒரு landan ல உள்ள ஏஞ்சல் அம்மா அந்த நினைவு தின
இன்றைக்கும் ஒரு அங்கிள் ஒரு ஆள் போன் எடுத்து கேட்டவர், உங்க அதான் சுபாஷ் எங்க நிக்கிறாரு? ஏனண்டா அவருக்கு கொஞ்சம் பண உதவி அனுப்பி வந்து ஹெல்பிங் செய்ய போறாராம்.
ஓ
அப்ப நான் சொன்னேன் 2-3 நாள்ல வந்துருவார் அத்தானண்டு.
ஆ ஓ அப்ப அதை தொடர்பு கொடுங்க, தொடர்படுத்தி.
எடுத்தவர் அங்கோல் எடுக்கலையே அம்மா அப்பா எங்களுக்கு எடுத்து கேட்டவர்.
ஆ ஷேர் கார்டு எடுக்க சொல்லி உடனே கொடுத்துருக்கலாமே, நம்ம எடுத்துருப்போம்.
அப்பாவுக்கு தான் எடுத்து கழிச்சவர்.
அப்பாவுக்கு எடுத்துக்காச்சு.
ஓ அப்ப
சரி, அப்போ நாங்கள் என்ன தனி தடாமீன் பெட்டராக இருக்கும். ஒரு அமைதியாக மேலே வானத்தை பாருங்க.
ஓ
இப்போ தொடர்ச்சியாக இங்கே வந்து ஒரு 2-3 நாள் மழை தானே, மழை கிளைமேட்டுக்கு அதே நாங்கள் டல்லாக இருக்குன்னா இப்போ இந்த எங்களோட வீட்டை சுற்றி ஒரு வீடு என்ன ஒரு ஆட்கள் பண்ணி இல்லை.
மழை பெய்து கொண்டிருக்கிறடியா. ஓ அதாவது வந்து நிறைய என்னத்தானே வருமும் மற்றது நீ கொஞ்சம் அப்படி இன்றைக்கு மழை பெய்தது மாதிரி அவரும் இல்லாதது ஒரு நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு அந்த ஃபீலை விட தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அதுதான் இல்லையேன்ட்டு.
ஐயா மற்றதுன்னு பாருங்க, இப்போ நாங்கள் வந்து வளமையாக தண்ணியை ஊற்றினாலும் பாருங்க, மழை தண்ணி என்றப்பட்டது அதுன்ற ஒரு சிறப்பு இருக்கு. இல்லைங்க. இந்த கள்ளி மரத்தை பாருங்க, ஓ உடனே செழிக்க செய்து.
ஓ அது வந்து உடனே வந்து செழிக்க செய்யும்.
இதை பாருங்க இவ்வளோ பச்சையா இருக்குன்னு சொல்லிங்க.
உண்மைதான். நாங்கள் வந்து குடிபுறலுக்கு முன்ன குடி காஞ்சி போயிருந்தது.
ஓ இவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் காஞ்சி போயிருந்தது.
ஓ ஆனால் உங்களுக்கு நல்லதா போயிட்டு மழை வந்தது என்ன?
என்னது
ஏனண்டா கொஞ்சம் பூங்கொண்டுகளுக்கு நல்ல மெல்ல தண்ணி ஊற்ற கூட நல்லா இருக்கும்.
தண்ணி ஊற்றக்கூடிய மாதிரி இருக்கு, மண்ணை அமர பண்ணிட்டுது.
ஆனால் நல்ல வடிவாக இருக்கும் உங்களோட வீடு. பூங்கொண்டு சுற்றி அப்படி ஒரு சூழ்நிலை அப்படி வளர்ந்து வர இயற்கையா.
ஓ இங்க இந்த கண்டெல்லாம் இனி தான் நேராக பார்க்க போறாங்க. இங்க நல்லா இருக்கேன்.
இந்த கலர் கண்டு நான் விருப்பம், இதுவும் விருப்பம்.
ஆ
இது என்ன இது காய் போல வருது என்ன வடிவா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா, இதை கண்ட உடனே நான் வேண்டிட்டேன். இந்த இலையும் வந்து இந்த கலர்.
அது இதுவும் அப்படித்தான் நல்ல வடிவா வளரும். அப்படியே செடி மாதிரி கிணக்கவா கலர் கலரா. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போய் இப்போ டீ வச்சு குடிப்போம்.
ஓ நான் டீ வச்சு குடி.
வாங்க இந்த சோற்று சேமிச்சு நான் அப்படியே சாருவக்கார வீட்டு ஒரு கப்பாங்க வடிவா இருக்கு.
மெல்லார பார்த்தீங்களா எவ்வளோ வளர்ந்துட்டேன்.
அட இங்கே வெள்ள ஊர் வெள்ளாறுன்றது என்ன இது? ஊர் வெள்ளார வந்து சம்பலுக்கு இதுக்கு இந்த எடுக்கிற கம்பலுக்கு
ஓகே பேனு நீங்க உட்காருங்க.
உட்காரக்கு முன்னமா இதெல்லாம் நடந்தது. வாவ் சூப்பரா இருக்கு.
பாத்தீங்களா, இதுக்கு தான் சொல்றது வீடியோ பார்க்கணும் வந்து.
என்ன கிட்ட கிடைச்சதா?
ஆஹா, எப்படி அப்ப எத்தனை நாள் இந்த வீடியோ பார்க்கல இதுல இருந்து தெரியுது.
இல்லை உண்மையாவே நான் வீடியோ ஒன்று ஒன்றும் பார்த்து தான் ஏனண்டா வந்து வீட்டு இல்லை நான் ஆடுறா மட்டும் யாரோ சொன்னதை மூத்த காடுத்து சொன்னா சும்மா இந்த ஆட்டுக்கு இருக்கா பேரண்டு பார்த்தேனா நல்லா இருக்கு.
வீட்டு வேலை நாடு. ஆ
இது என்ன கிஃப்டா கிடைச்சதோ எல்லாம்
ஓ எல்லாமே கிஃப்டா கிடைச்சதுதான். இங்க கிஃப்டா கிடைச்சது.
நல்லா இருக்கு. அந்த இதுவும் அந்த முப்பது காத்து வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன்.
வந்து நின்று இப்படி
இது என்ன இது? இது எப்போ அதுவும் கிஃப்டோ இல்லாட்டி
எல்லாமே கிஃப்ட் தான். அப்போ நாங்கள் என்ன புது வீட்டுக்கான்னு சொல்லி இப்போ வந்த பொருட்களை வந்து எல்லாமே ஓ கிஃப்ட் தான் எல்லாத்தையுமே இங்கேயே அடுக்கி இருக்கு.
இல்லை? இதுவும் உங்களுக்கு கிஃப்டா தந்தேன்.
நான் யூஸ் பண்ணல.
ஆனா நல்ல இதா தந்திருக்கணும். அந்த கப்பெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
ஓ நான் ஹீட்டர் ஒன்று வேணும்னு சொல்லி இப்போ கிஃப்ட்டுக்கு ஹீட்டர் இருந்தால் அப்போ நாங்கள் கேட்டில் யா ஹொட் கேட்டில் அப்போ நாங்கள் அதை பாவிக்கக்கூடிய மாதிரி. இப்போ அடுத்த கட்டம் வந்து ஏன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
அங்க அந்த கிளாஸ் இந்த வடிவ இதுவும் பிடிச்சிருக்கு, அதே மாதிரி அதுவும் பிடிச்சிருக்கு.
இது வந்து ரொசானி தந்தது. ஓ நான் சொன்னேன் டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு சொல்லி நல்ல
நல்லா இருக்கு உண்மையா. எனக்கும் வந்து எங்களோட வீட்டையும் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்ச அப்புறம் நானும் இப்படி எல்லாம் செய்வேன் கண்டிப்பா.
ஓ
எனக்கும் இப்படியான ஐட்டங்கள் இப்படி வீடு வாசல வந்து இப்படி வச்சிருக்கிற நல்ல விருப்பம் எனக்கு. சார் காட்டே அந்த குழம்பு இருக்கேன்.
விருப்பம். யா மற்ற கண்டிப்பாக சொல்கிறோம். landan இல் உள்ள ஒரு அக்கா சொன்னவா, அனு வீடு கட்டுதானே நான் பார்த்தேன், நல்லா இருக்கா. அதாவது வந்து சுவர் கலவை அந்த மாபிள் கலவை எல்லாம் நல்ல எளிமையாகவும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
நல்லா இருக்காமோ? Thanks அக்கா.
இந்தாங்க.
குட்டி மைந்தாங்க வச்சிருங்க.
லவ் you two சொல்லுங்க. இதாக இருந்தது, இதான் கிட்டோ நல்லா இருக்கு.
எல்லாம் கிஃப்ட் தானே, அதுக்கு தான் வந்தது.
அவள்
இது வந்தாலும் டைனிங் டேபிள் இருக்குல்ல, அப்போ அதில் வந்து ஒரு ஒரே இதுலேயே வந்து நல்லா சர்வ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரே இதில் கறி சேர்ந்து கப் அண்ட் சோஸ்.
ஓ நீங்கள் ஒரு டைனிங் டேபிள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல. ஓ உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சன் தானே, அதில் வந்து டைனிங் டேபிள் வைக்க நல்லா இருக்கும்.
இதுக்கு இந்த இது மாத்திரமில்லை, அப்படியே அடுக்கடுக்காக நிறையவா இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெருசுக்கான இருக்குது. தூள் ஐட்டங்கள் எல்லாம் இங்கேருந்து வரும்போது நாம இன்னும் இங்கேருந்து வரையில தானே இருக்கிறோம்னு சொல்லி
நீங்கள் கிச்சனுக்கு வைக்கலாம் அப்போ என்ன? இந்தாங்க. நீங்கள் அவர் அதான் என்னன்னா மதலை கட்டிட்டு வருவோம்னு சொல்கிறார்.
மதில் பைப் லைனிங் இன்னும் செய்யலை.
பைப் லைனிங் ஒன்று செய்யறதுக்கு
ஓ மற்றது இங்கேயும் கேஸ் அடுப்பெல்லாம் வேணும்.
கேஸ் அடுப்போ
சரி, அப்போ நீங்கள் கதைச்சிட்டு இருங்க, நான் டீ போடுறேன்.
டீ ஆற்ற போகிறீங்களோ? ஒழுங்கு மினிமம் நாங்களும் போய் பார்ப்போம். போய் அப்போ டீ போடுறது
ஃபேனை போடுங்க, அப்போ தான் பிள்ளைக்கு காற்று.
நல்லா இருக்கு உண்மையாகவே. எல்லா ஐட்டம் சூப்பராக இருக்கு. இந்த மாவுள் வடிவாக இருக்கு உண்மையாகவே. வீட்டுக்கு வெள்ளை மாவுள் வடிவன்றது.
டீ
டியர் அவர் எடுக்கல. ஹலோ ஹலோ,
ஹலோ,
ஓ சொல்லுங்க.
எந்த போயிட்டவா?
ஐயோ அவ நீங்க பார்க்க மாட்டீங்களே, இன்றைக்கு பார்த்தா மெரிசல் ஆயிடுவீங்களே. இல்ல
வீட்டு போனோன்னா
என்னது?
வீட்டு
ஐயோ அந்த கொடுமை என் வாயால என்ன சொல்றது? இந்த யாரும் பார்க்க மாட்டீங்க, நீங்க யாரோ மாதிரி மாறிட்டா.
வீடியோ கால்.
வீடியோ காலுக்கு வந்தா காட்டுவேன். இப்ப நீங்க அதிர்ந்து போடுவீங்க இன்றைக்கு பார்த்துட்டு.
புது வீட்டில் நிற்கிறேன் இப்போ அனுபவிக்கிறேன்.
தலைமுடியெல்லாம் கட் பண்ணி ஃபேஷியல் எல்லாம் செய்து செமையா இருக்கிறா.
எப்போ வேற வேற நிற்கிறேன்
உங்களுக்கு பிடிக்குமோ தலைமுடி வெட்டுறது?
எனக்கு பிடிக்கும் தான், பிரச்சனை இல்லை.
புது வீட்டில் நின்று டீ டைமுக்குன்னு சொல்லி சோற்று சொல்லாம வேண்டிக்கு வந்து நாம ஒரு வீடியோ எடுக்கிறோம்.
ஓ
எப்போ வருவீங்க?
அவ உங்களை ரொம்ப மிஸ் பண்றா.
கேட்டு
அவ வந்து கேட்ட துறந்தோடனே சரியா கவலைப்படுறா. ஐயோ என்ன ஒரு மாதிரி இருக்கு, அவர் இல்லாதது ஒரு என்னன்னு சொல்றது, டல்லா இருக்கா. எப்ப வருவீங்க?
நான் நாளைக்கு வலிக்கிட்டு வந்து இந்த வீட்டு
அப்ப ஜானி அழாது, பேசாம அழுகுறாங்கோ. ஏன் ஜானி அழுகுற? இந்த நேரம் எல்லாம் அழக்கூடாது.
ஓ நாளை வந்து வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு.
வீடியோ எடுத்துட்டீங்களோவா?
எடுத்துட்டேன், அப்லோட் ஆக கொஞ்சம் கவலை.
அப்ப அனுதான் உங்களுக்கு டீ போட்டு தரப்பா அவ்வளோ.
ஐயோ அப்படி எல்லாம் இல்லை, இல்லை எனக்கு எந்த டீ பிடிக்காது. இந்த பாருங்க புது கேட்டில் ஹீட்டர்ல புதுசா என்ன உங்க டீ போடுது முதல் தடவையா? சரியா?
அப்படி இல்லை, அன்றைக்கு ஒரு கெஸ்ட்டுக்கு வந்த குடிச்சது.
அப்ப நான் இல்லையா? சரியா, நல்லா இருக்கு.
இப்போ உங்களோட இந்த சகோதரோட சொல்லி இந்த தருணம் தான் டீ வச்சு குடிக்கிறேன்.
அது மட்டும் இல்லாம அந்த சின்ன கிச்சன் என்றாலும் என்ன ஒரு அமைப்பா இருக்கு தெரியுமோ? நல்லா பிடிச்சிருக்கு.
ம்
அடுப்பு இல்லாதது நல்லது. இனிமேல் அடுப்பு வந்து உண்மையாவே கறி பிடிச்சி பழுதாயிரும் உடனே வீட்டை.
ம்
ஓ மற்ற இப்படி நீங்கள் அதில் ஒரு டைனிங் டேபிள் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
டைனிங் டேபிள் இதுவும் வந்து கிஃப்டாக தந்தது தான்.
டைனிங் டேபிளோ ஆ கிடைச்சது. ஆ ஓ இப்போ வாராக்களுக்கு வந்து டீ உடனே ஊற்றி கொடுக்கலாம் தான், நல்லா இருக்கும்.
அப்போ நான் இதை வந்து கிச்சனுக்கே வச்சிருக்கிறேன். இந்த கெஸ்ட்டுகள் வந்தால் டீயை கொடுத்துடலாமாண்டு. அதே இதில் வந்து ஒரு கேஸ் அடுப்பும் வச்சுட்டா நல்லா இருக்கும்.
கேஸ் அடுப்பு வச்சிருக்கா சூப்பராக இருக்கும்.
அப்போ இடையில வந்து நாங்கள் இங்கே பிரேக் எடுக்க டீ டைம் டீ மற்றது வந்து இங்கே புது வீட்லேயே குக்கிங் வீடியோக்களையும்
ம் டீ டைமோ டீ ஓ எல்லாம் செய்யலாமோ உண்மையாகவே நல்லா இருக்கும்.
மேக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வேணா
இப்போ தண்ணி வந்து கொதிச்சு நாங்கள் டீயும் வச்சு சோட்ரிஸ் எல்லாம் இன்றைக்கு சாப்பிட்டு இதெல்லாம் போகிறோம்.
கண்டிப்பாக. ஓகே.
அளவான வீடு இருந்தாலும் செமையாக இருக்கு.
ஓ குட்டிமா பாருங்க, குட்டிமா.
குட்டியம்மா பாருங்க, குட்டியம்மா என்ன செய்யறான்னு பார்த்தீங்களோ? என்ன உங்களுக்கு ஏமா அந்த வீடு பிடிச்சிருக்கோ? ஆ அவளுக்கு பிடிக்கும் இப்படியான இதுகள் என்ன.
ம்.
அந்த ஏஞ்சம்மாவுக்கு வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை தான் விருப்பம் வந்து.
பெரியம்மா மாதிரி தான் அமைதி பிடிக்கும்.
ஓ என்னடா நிறைய அந்த இதுகள் ரெண்டு இல்லாமல் இப்படியான இதுகளில் தனியாக இருந்து வாழ்றதுனா விருப்பம்.
ஓ
எங்கே அகலுக்குள்ளே கூட்டி கொண்டு போனாலும் பெருசாக கதைக்க மாட்டா, உள்ள நான் போகணுன்னு நிற்பான்.
அமைதி இருப்போம் என்ன.
உண்மைதானா?
சரி, இப்போ நாங்கள் டீ எல்லாம் வச்சா அப்புறம்
டீயை போட்டு. ஓகே சார் அக்கா வந்து 4 டீ போட்டிருக்கிறா. ஒன்று எனக்கு கொண்டு, செனக்கொண்டு, அவி கொண்டு, ஏச்சக்குட்டி கொண்டு. அதே மாதிரி வந்து பருப்பு வடை, என்ன பருப்பு வடையும் வாங்கியிருக்கிறா.
ம்
நாங்கள் எல்லாம் கொண்டு போய் சாப்பிட போகிறோம்.
ம் இருந்து சாப்பிடுவோம் என்ன.
அதில் வச்சு எல்லாரும் கொண்டு போங்க சாப்பிடுவோம். அப்படி நான் டீயை கொண்டு வர தூக்கி கொண்டு இருந்து அப்படியே ஆதரவாக குடிப்போமே.
ஓ
நான் என்ன குட்டிமாங்கோ
புது வீட்டில் சகோதரருக்கு முதல் முதலாக வைத்த டீ விருந்து.
இருந்து
ஏன் இன்னும் சமையல் ரெண்டு வைக்கல, நானும் சுவாச கூட இன்னும் சமைச்சு சாப்பிடல.
டீ
ஆனால் முதல் குக்கிங்கை வந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில்
உண்மைதான். பெரிய குக்கிங் கொண்டு செய்றீங்க. நான் எல்லாம் அதாவது இந்த கோழி புக்கை செய்திருந்தேன் நான் வெளியே சாப்பிட்டுட்டு டெலிவரிக்கு போயிடுவேன்.
பார்த்தீங்களா கோழி புக்கு. அப்போ கண்டிப்பாக சுவாசரை சொல்லுவோம். ஏன்னா நான் சுவாசனை புது வீட்டில் சமைக்கத்தானே வேணும்.
ஓ
அப்போ அதை கோழி புக்கைய செய்து
கோழி புக்கை கொஞ்சம் செய்தால் நல்லா இருக்கும். நானும் வந்து உதவி செய்தேன்ல.
ம்
கோழி புக்கை செய்யலாம் எல்லாம் நல்லா இருக்கும். மிஸ் பண்ணி கொண்டு வந்த சாரு அக்கா அத்தானா அந்த டைம் அவரும் கோல் எடுத்துட்டாரு. நானா அதையோ அப்போ அவருக்கு மூ குழஞ்சிருக்காங்க.
ம் நாளை தான் வருவேன்.
நல்லா இருக்கும்.
என்ன ம் டீக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்க மா கொஞ்சம் போடணும், கூட போட்டு சாயம் இருந்தால் நல்லா இருக்கும்.
டீ நல்லா இருக்கும். அடிப்பேன் வேணாம். ம் டீ அம்மா கொஞ்சம் ஆறட்டுமே. ம் பொடி மாதிரி உங்களோட வீட்டை வந்து கட்டி முடிச்சிட்டீங்களா? இனி எங்களை கட்டி முடிஞ்சா சரி.
இப்போ எங்களுக்கு நாம சுவாத்தியம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இன்னொரு வீட்டில், அதாவது வாடகை வேணாமல் ஒரு வீட்டில் இருந்தோண்டு இங்கே வீடு கட்டினாலே நான் சில என்ன சொல்கிறது சங்கடங்களை எதிர்கொள்ளல, சிரமங்களை எல்லாம்.
ஓ
இந்த ட்ரில்லர் சத்தமாக இருக்கலாம், ஒரு ஒரு வேலை திட்டங்கள், தூசி, அதெல்லாம் நான் எதிர்கொள்ளலை.
ஓ அது உண்மைதான்.
ஆனால் நீங்கள் வந்து அங்கேயே நின்று தான் வேலை செய்யணும், ஒரு பெரிய விஷயந்தான்.
எங்களுக்கு வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க. அப்போ நாங்கள் அங்கே அதுக்குள்ளேயே இருந்தோண்டு அதுக்குள்ளேயே வேலை நடந்து கொண்டிருக்க அந்த ஒன்றும் ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கு.
கொஞ்சம் வந்து ஒரு மனசுக்கு நல்லா
உங்களுக்கு அப்படி இல்லை தானே?
சங்கடமாக இருக்குது.
சங்கடமாக நீங்கள் உங்களுக்கு வந்து ம்
இப்போ இங்கே வந்து சுபாசம் கஷ்டம் தான். வேலை திட்டங்களை பார்த்தேனாக்கா நானாக வரைக்கும் ஒரு வேலை ஒவ்வொரு நாளுக்கு ஒரு வேலை திட்டங்கள் முடிஞ்ச மாதிரி இருக்கும். சில அது இந்த வெயில் டைம் நல்ல வேலைன்னா நான் உடனே வர்றது ஓட்டம் எடுத்துருவேன். அப்படி நிற்க கொஞ்சம் நிற்கிற மாதிரி.
ம் நீங்கள் வந்து வீட்டுக்கு கர்டன் வாங்கி போடுங்க, வடிவாக இருக்கும். இன்னும் கர்டன் வந்து நெல்லியடியில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது.
யா கமெண்ட் கேளுங்க.
அங்கே போயிட்டு நீங்கள் அந்த புத்தகம் தருவினம்.
ம்
இப்போ என்ன உங்களுக்கு கர்டன் வேணுமெண்டா அதில் செலக்ட் பண்ணினீங்கண்டா அவையில் வந்து அளவெடுத்து தாங்களே எல்லாம் தைச்சி தருவினம்.
சூப்பர்.
ஓ நெல்லியடியில் இருக்குது அந்த கடை உண்டு.
உண்மையாவா?
நானும் அந்த கடையில் போய் அந்த இது போய் பார்த்துட்டு வந்தேன் கர்டன். இப்போ தைக்கிற எல்லாம் வீட்டு வேலை முடிகிற செய்கிறாங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு நெட் கர்டன் வேணுமோ இல்லை மற்ற கர்டன் வேணுமோ என்னென்றாலும் ஃபோட்டோ தருவினம். உங்களை செலக்ட் பண்ண சொல்லி அப்புறம் தாங்களே வந்து அளவெடுத்து எல்லாம் வந்து கூட்டி விடுவினம்.
அப்புறம் வந்தாலும் எடுத்து தருமா? ஆ
ம் நல்லா இருக்கும். அப்படி என்ன உங்களோட வீட்டுக்கு வந்து வடிவாக இருக்கும் கர்டன் போட்டு விட.
நல்ல சிஸ்டம் தான். ம்
இன்னும் வந்து அழகை கொடுக்கும். ஐயோ
இப்படி அது ஆறிட்டு தூக்கணும். அப்போ தண்ணி விளையாடுற மாதிரி இருக்கு. அப்போ தான் தூக்கணும்.
ம் ஆனால் இந்த கொஞ்ச நாளாக இது பரவாயில்ல நான் கிளைமேட்.
ம்
ஏன்னா மழை பெய்தா ம் உருகுதோவா? சரி ஆகிக்கலாம்.
இப்போ என்ன மாதிரி வீட்டு வேலையெல்லாம் முடிய கொடுக்குறதோ நீங்கள்?
அது வந்து சொல்லலை. அது இந்த வீட்டு வேலை வந்து இந்த டெலிவரி இருக்குது, அது தொடக்கு வந்து அப்போ அது ஒரு மாதம் எடுக்கும் அதுக்கே.
வார மாதம் டெலிவரி இருக்குது. ம்
அப்போ அது வந்து இப்போ வந்து நான் அறிக்கை இடலாமே இருக்குது. என்ன அப்புறம் மேலே மேல் வீடு கொஞ்சம் செய்ய வலுக்கிட்டே இல்லையல்லோ. அப்போ எல்லாம் ஒரு குடிவுரல் ஒன்று செய்ய வலுக்கிட்டா நீட்டாக செய்யணும்.
ம்
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுக்கும்.
நீட்டாக செய்யணும்.
மழை
செய்தாப்புல இப்போ ஃபங்க்ஷனே செய்யக்கூடாத மாதிரி
அதுவும் அது ஏழு சரிதான்.
அனுபவம் ஒன்று.
ம்
ம்
இதான் அப்படியே மாறி மாறி ஒரு இதாக வந்து கொண்டு இருக்கேன்.
ஆ
ஆனால் நிஜமே டக்குன்னு கூட வீடு முடிஞ்சு டக்குன்னு என்ன கொஞ்சம் அதான் இப்போ எங்களுக்கும் அப்படித்தான் வேலைக்காரர்கள் கொஞ்சம் இது அங்கே வேலையை செய்கிறது இங்கே வேலை செய்கிறது.
இன்னும் முடிஞ்சிருக்கும். வேலைக்கார கொஞ்சம் வேறு வேறு வேலை செய்யக்கூடாது. ம் அதான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறோம்.
அப்போ கொஞ்சம்
என்னென்னு சொன்னால் அந்த நாங்கள் வீட்டு வேலை தொடங்கிய நாட்கள் வந்து அந்த எங்களுக்கு என்ன சொல்கிறது பொருளாதார ரீதியாக அதனால் அந்த ஒரு பெரிய கொஞ்சம் சிரமங்கள் சவால்கள் எதிர்கொண்டாலும் இருந்தாலும் வந்து அதாலே பெண்டிங்காக போவதுன்னு இல்லை.
என்னண்டு?
அதாலே வேலை நிறுத்தப்பட்ட மாதிரி இல்லை, பண வசதியால் வேலை நிறுத்தப்பட்டுள்ளது அப்படி எந்த விதமான பிரச்சனையும் வராமல் தொடங்கினது தெரியாது, முடிஞ்சது தெரியாது, அவ்வளோ விரைவில் நடந்துட்டுது.
ஓ, என்ன முடிஞ்சது தெரியாது. மற்ற உங்களோட அந்த வீட்டு வீடியோ வந்து எல்லாரும் அந்த எதிர்பார்த்து பார்த்து சந்தோஷப்படுத்தி கொண்டே இருந்த விடமே நான் நிறைய பேரோ அதுவும் அவங்களுக்கும் வந்து நன்றி சொல்லணுமே.
ம். நல்ல உற்சாகத்தை கொடுத்தோம்.
உண்மைதானோ. இன்றைய தினம் வந்து சாரு அக்கா வந்து ஒரு வீடியோ பதிவு செய்தாச்சு.
ம்.
இப்போ அப்படியே நடந்து திரும்ப டீயெல்லாம் குடிச்சிட்டு திரும்ப நடந்து போகணும்.
ம். நடந்தே வீட்டை போவோம்.
நடந்து போவோம். நல்லா தான் நடக்கிறது.
எதிர்பார்க்குற மாதிரி நானும் சுபாஷும் வேன் ஏறி போக முன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு
கோழிப்பு கதை காட்டி வீடியோவில் பேசுங்க.
மற்றது இல்லை. இந்த இடத்துல இப்போ உங்களை என்ன சொல்கிறது, அழைத்து ஒரு விருந்து வச்சு எனக்கு ஒரு ப்ளஸ்ஸிங்காக இருக்கும்.
ஏன் அந்த எல்லாம் நல்லாவே நடக்கும்.
கண்டிப்பாக சந்தோஷம். இங்கே டீ குடிக்காத ஏஞ்சம்மா கூட குடிக்கிற டீ பார்த்தீங்களோ?
இந்த குடிக்கிறா அதிசயமா கிடக்கு எனக்கு. வீட்டை டீ கேட்டா குடிக்க மாட்டான், இன்றைக்கு நல்லா குடிக்கிறா.
ஆ, தானாகவே டீ கேட்டு பிடிச்சி பிடிச்சி குடிச்சு கொண்டு இருக்குது பிள்ளை.
அவாக்கு மற்ற டீ பிடிச்சிருக்கு நல்லா.
ஆ, நல்லா இருக்கேம்மா. ம்.
ஓகே, அவியனை டீ மாறுது பாவம் என்ன. நாங்கள் அப்புறம் ஓகே சார் அக்காவிட்ட வந்து டீயும் குடிச்சு வடையும் சாப்பிட்டு வீடு
குடிச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் பின்னேற நேரம் நடக்க சொன்னதுக்கு நல்ல ஒரு நடந்தாச்சு.
ஓ நடந்தாச்சு.
இப்படி நாளைக்கு நடந்தால் நல்லா இருக்கும்.
உண்மைதான்.
ஏன்னா
கொஞ்ச நாளைக்கு நடக்கணும். இப்போ என்னென்ன டேட்டு
12ஆம் தேதி டேட்டு.
பழைய ஷுவராக சொல்லல, 1ஆம் தேதி ஸ்கேன் தான் சொல்லிவிடணும் டேட்டு.
ஆ,
கொஞ்சம் நடக்க சொல்லியிருக்கிறேன் நல்லா. இந்த நேரத்தில் நடக்கணுமான்னு
அப்போ கண்டிப்பாக நடக்க வேணும். இப்போ நீங்கள் உங்களோட வீட்டை சொன்னால் சமையலும் இல்லை, வேலை திட்டம் நடக்கிற நாடி ஓடி போய் ஒரு அரைக்கா கதிரையெல்லாம் இருந்தால் அப்படியே இறுகி போட்டீங்க.
பேசாமல் இருக்க வேண்டியானோ இறுகி போட்டு உண்மைதான், இறுகி தான் போட்டுது.
ஆ, அப்போ சீரியஸான விஷயமா எடுக்க வேணும்.
அழுகுறாங்க. சீரியஸான விஷயமா எடுக்கணும்.
அப்போ பின்ன அதில் வாக்கிங் பண்ண வேணும் கண்டிப்பாக.
ஓ மற்றது குந்தி இருந்த வீடு கழுவட்டுமா?
ஆ, அப்போ நாளைக்கு வந்து எங்கள்ட அந்த பழைய வீட்டை கழுவி தரீங்களா?
இந்த செல்ல குட்டி எல்லாம் எப்படி
ஏற்கனவே கழுவிட்டேன் குடிகளுக்கு அப்புறமா அந்த தென்பக்கம் ஆ என்ன சொன்னால் நல்லா தானே குனிஞ்சு நிமிந்து வேலை செய்கிறது ரெண்டா அங்கே கழுவ வேண்டிய இடங்கள் இருக்குது.
இன்னும் வந்து நான் குந்தி இருந்து கழுவி தந்துட்டு போறேன். ஓ குனிஞ்சு நிமிந்து நல்லா இந்த டைம்ல வந்து வேலை செய்யணும். ஆ அப்படின்னா எங்களை விட்டே கழுவலாம் தானே.
கண்டிப்பாக. உங்களோட இப்போ எங்கே கழுவலாம் தூசியை?
இப்போ ஒன்று கழுவலாம், ஒரே தூசிக்குள்ளே இருக்கிறோம்.
ம்.
ஓகே, அப்போ வந்து சாருக்காக ரொம்ப நன்றி இப்படி கூட்டிட்டு வந்ததுக்கு.
ஏனம்மா?
இன்றைய பொழுது நல்லா அமைஞ்சு.
ஐயோ, அதாவது வந்து என்ன சொல்கிறது, இப்போ வீட்டை வந்தோம்னா அவங்க நடைப்பயிற்சிக்கு ஒரு துணையாளராக வந்தல்ல அது.
ஓ உண்மை துணையா இருக்கோ.
அப்போ அதனாலே நான் தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக நாளைய தினம் வரலாம்.
ஓ அதுவும் இல்லாமல் இன்றைக்கு ஏஞ்சம்மா இந்த இதை பார்த்தீங்களோ டீ குடிச்சது கொஞ்சம் ரிலாக்ஸாக விளையாடி கொண்டிருக்கிறான் இன்றைக்கு.
டீ குடிச்சது அது ஏன்னு சொன்னால் ஏஞ்சம்மாக்கும் என்னுடைய சுபாவம் வந்து உண்மையுமே எனக்கு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை அதெல்லாம் பிடிக்கும்.
உண்மைதான். இந்த ஏஞ்சம்மா அப்படியே காட்டுங்க, அந்த மாவுளுக்கு ஏற்ற சட்டை போட்டு கடியா இருக்கு, நல்லா இருக்கிற
ஓ, என்ன அந்த கீழே மாப்பிள்ளை பாருங்க, மாப்பிள்ளையும் அவனோட சட்டையும் பாருங்க, நல்லா மேட்ச் பண்ணுது குட்டி மாக்கு.
மச்சா இருக்கு.
குட்டிமான வீடு இப்படி தான், இதை விட சூப்பர் அழகாக வருது. நான் பெரிய மாளிகை மாதிரி.
வேலைக்கு முடிக்கணும் உண்மையாக இயலாம இருக்கு. நானும் 12 மாதத்துக்குள்ளே முடிக்கலாம் முடிக்கலாம்னு பார்க்குறேன். கொஞ்சம் இழுபட்டு கொண்டு இருக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் வேலையாட்கள் வந்து சப்போர்ட் பண்ணினா கண்டிப்பாக நான் முடியும்.
ஓ அவங்களையும் வந்து குறை சொல்லலாதானே, அவங்களும் எவ்வளோ இடத்துல வேலைகள் எடுத்திருப்பினம் தானே. அப்போ மாறி மாறி சரி பார்ப்போம் கண்டிப்பாக.
ஸோ கண்டிப்பாக
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிக்க போகிறோம்னா.
ஆமாம், இதையும் நான் கண்டிப்பாக சொல்ல வேணும். இப்போ சகோதரராக இருந்தாலுமேனும் இப்படியான நாட்களில் வந்து இப்போ உங்களோட வேலை நடக்க நாடு கிச்சன் பகுதியே இல்லை ஃபுல்லாக நிறையவே வந்து இப்போ நீங்கள் ஒரு ஹாட் கேட்டில் வந்து ஒரு டீ தான் வச்சு குடிக்கக்கூடிய மாதிரி.
உண்மைதானோ உண்மைதான்.
இப்போ அது அதையும் போடக்கூட சொன்னாங்க.
அது கூட இப்போ கொஞ்சம் குறைவாக போயிட்டு இல்லை.
இப்போ அப்படி ஒரு நேரத்துலேயும் வந்து அனுவுக்கு வீட்டு சாப்பாடு அங்கோட மூத்தக்கா நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு.
மூத்த அக்கா உண்மைதான் நிறைய சப்போர்ட். ஓ என் அம்மாவும் தானே பாவம்.
ஓ சாரியா, அவங்களோட அம்மாவும் மூத்தக்காவும் தான்.
அம்மாவும் நீங்களும் தானே.
இல்லை நான் கூட குறைவு இப்போ தற்சமயம்.
இல்லை ஏஞ்சம்மாவுக்கு அந்த வித்தியாசம் வித்தியாசமாக பொரியல் சாப்பாடாவா கொடுக்குறதானே.
ஓ அதெல்லாம் இந்த நாட்களில் கொஞ்சம் குறைவு இருந்தாலும் இந்த குடியிருக்க அப்புறம் அதிலே இருந்து இப்போ அம்மாவும் அக்காவும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக நான் இதை கவனிச்சு கொண்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
உண்மைதானே. அது மட்டும் இல்லாமல் அப்பான்ற சூழ்நிலைக்கு வந்து எங்களோட மூத்த அக்கா வந்து சரியான சப்போர்ட்டிங்.
மூத்த அக்காவுக்கு.
அதுவும் இல்லாமல் அக்கா வந்து வேலைக்காரருக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும். அதே நேரம் வந்து அப்பாவுக்கு வந்து எண்ணெய் சாப்பாடு இல்லைன்னு குடும்பா சமைக்கிறது அக்கா தனியே தானே.
ஓ அப்பாவுக்கு இந்த சாப்பாடு வந்து நான் அக்கறையான சாப்பாடு.
அக்காவும் வந்து பொம்பளை பிள்ளையும் இல்லை அக்காவுக்கு வந்து
அப்போ அக்கா வந்து வேலையாட்களுக்கு சாப்பாடு வீட்டு மற்றது இப்போ உங்களுக்கு டைமுக்கு சாப்பாடை கொடுத்து விடுறது, காலை சாப்பாடு மதிய சாப்பாடு.
உண்மைதானோ.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்பாவுக்கு என்ன அப்பாவுக்கு வந்து இப்போ அறவே பருப்பெல்லாம் சாப்பிட வேணாம், வேண்டாம்.
அப்பாவுக்கு பின்ன அதுதானே சாப்பிட வேணாம்னு சொல்லி நம்ம புரதம் இருக்கணும்.
பருப்பில் வந்து புரோட்டீன் இருக்குது, யா புரதம் இருக்குது. அப்போ அதனாடி அப்போ அக்காவை நான் யோசிச்சு யோசிச்சு அப்படியான சாப்பாடு தானேக்க இதுக்கு தான் சொல்கிற சகோதரிகளுடனும் பிறக்க வேணுமெண்டு.
ஓ அக்கா நிறைய பிறக்க வேணும் உண்மை. அது மட்டும் இல்லை எங்களோட 7 சகோதரமே உண்மையாகவே நல்லா ஏன்னா எல்லாருமே நல்லா ஏன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு இதண்டா உடனே உடனே ஓடி போய் நிற்போம்.
யா கண்டிப்பாக
ஏன்னா ஒரு சூழ்நிலை எதுண்டாலும் அது என்ன பிரச்சனையோ வந்து பார்க்காம உடனே போய் போய் நிற்போம்.
சரியாகவே இருக்கிறது உங்களுக்கு. நாங்கள் முடித்து கொண்டு மீதியான நடையை தொடருவோம்.
ஓகே ஓகே
சந்தோஷம். என்ன?
ஓகே. இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.